கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு கடுகு போட்டு பொரிட்டோன்னு.
கருவாட்டு குழம்பா?
ஆமாம், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம், வெங்காயம் போட்டுருக்குறோம். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கிறோம். பெரிய வெங்காயம் ஒன்று. இந்த கருவாடு அந்த எண்ணெயில் வறுத்து வச்சிருக்கிறேன் கருவாட்டு குழம்புக்கு.
எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கீங்களா கருவாடை?
ஆமாப்பா, எண்ணெயில் வறுத்து வச்சிருக்கிறேன் கருவாடு. இதை இப்போ இதெல்லாம் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம், காயெல்லாம் போட்டுடலாம்.
தக்காளி போடுறீங்களா?
ஆ, தக்காளி போடுறேன், கத்திரிக்காய் போடுறேன்ப்பா.
ம்.
குண்டு குண்டாக அரிஞ்சு கத்திரிக்காய் போடுறேன்.
கத்திரிக்காய் கீரி போடுறீங்களா?
ஆமாம், கீரி போட்டுக்கிறேன். இந்த பாரு, நாலு புலவை பழந்து போட்டுக்கிறேன்.
ம்.
ஒரே இதோ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அரிஞ்சு நாலு பீஸாக போட்டுக்கிறேன்.
உருளைக்கிழங்கு போட்டிருக்கீங்க. ம். சரி.
இந்த முள்ளங்கி போடுறேன்,
ம்.
முள்ளங்கியும் இந்த வாழைக்காய் போடுறேன்,
ம். வாழைக்காய்,
இந்த முருங்கைக்காய் போடுறேன், முருங்கைக்காவும் போடுறேன்.
முருங்கைக்காய் எல்லாம் ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது காய்கறிங்களா?
ம், மாங்காய் மட்டும் இறக்க கொஞ்ச நேரம் இருக்கும்போது போடலாம்.
ம். சரி.
இது இப்போ மிளகாத்தூள் உப்பு போட்டுடலாம்.
ம்.
இந்த பாருப்பா, உப்பு போடுறோம்.
ம். கல் உப்பா?
ஆமாப்பா, கல் உப்பு போட்டுக்கிறேன். இது இப்போ மிளகாத்தூள் போடுறேன்.
வீட்டு மிளகாத்தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள் தான்.
ஒரு ஸ்பூனா?
இரு இதை இன்னும் போடணும். ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறேன்.
ம்.
இன்னும் இந்த பாருப்பா, ஆமாம், ரெண்டாவது ஸ்பூன் போட்டுறேன்.
ரெண்டாவது ஸ்பூன்.
சும்மா ரவுண்டு, அவ்வளோதான்.
ரெண்டே கால் ஸ்பூன்
ஆ, வீட்டு மிளகாத்தூள் தான்ப்பா. வீட்டு மிளகாத்தூள்லேயே நம்ம மிளகு, சீரகம் எல்லாமே போட்டிருக்கிறோம்.
வீட்டு மிளகாய் தூள். ம்.
தனியா,
ம்.
கடுகு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு தான் பண்ணியிருக்கிறோம். இந்த தண்ணி ஊற்றிடலாம்.
தண்ணி ஊற்றுறீங்களா?
ம், தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ புளியும் ஊற்றிடலாம்.
ம். புளி தண்ணியா?
ஆமாம், இந்த ஒரு புளி தண்ணியை ஊற்றுறேன்.
புளி தண்ணி. ஆ.
அவ்வளோதான். நல்லா கொதிக்கிட்டேன்ட்டு கருவாடையும் மாங்காவும் போட்டுடலாம்.
ம்.
நம்ம இந்த கருவாடை எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்குறோம்.
சரி சரி.
இந்த கருவாடை இதை மாங்காவையும் இதையும் போட்டுடலாம் கொதிக்கும் போது.
ம். கடைசியா.
ஆமாம்,
ம்.
இந்த பாருப்பா, இப்போ குழம்பு கொதிக்குது.
ம். கருவாட்டு குழம்பு.
ஆமாம், கருவாட்டு குழம்பு. இதோ மாங்காய் போடுறேன்.
ம், போடுங்கம்மா.
இதோ கருவாடு போடுறேன்.
கருவாடு.
எண்ணெயில் வறுத்த கருவாடு.
ம்.
இந்த கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை
ம்.
கருவாடு மாங்காய், மாங்காவும் கரைஞ்சிடும் முன்ன போட்டால், கருவாடும் முன்னாடி போட்டால் கரைஞ்சிரும்.
ம்
அதை எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா கருவாட்டுலேயும் உப்பு இருக்கும், சரியாக இருக்கும். இதோ முட்டை வச்சுருக்குறோம்.
ம்
முட்டையும் அவிச்சு இதில் உரிச்சி போட வேண்டியது தான்,
ம் முட்டையை அவிச்சு
குழம்புல போட்டுற வேண்டியது தான். கருவாட்டு குழம்புல ஆ ரெடி ஆகிடுச்சு,
கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கம் கம்மன்னு கருவாடு குழம்பு சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். குழம்பு கருவாடு தொக்கு,
ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு குழம்பு ரெடி, சாப்பாடு ரெடி, குடிக்க தண்ணி ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இதோ ரசம் ரசம்.
ரசமாக வச்சுருக்காங்க.